என்னப்பா தம்பி எங்க நின்னுட்டு இருக்க?
ஆ? கொடுத்தே நீ ஒரு ஐடியா. நல்லா குலுக்கலுன்னு இருக்கே உடம்புலாம்.
நான் சொல்றதுக்குள்ள உன்னை யார் போய் இதை உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிக்க சொன்னா?
கம்முன்னு நீ.
முடியாது.
நாளைக்கு பாரு, என்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு.
என்ன பெரிய பிளான்? காலைல போய் பாத்ரூம்ல உட்காந்துருப்பியா? லேட்டா வருவ தானே? இதெல்லாம் ஒரு பிளான்.
உனக்கு எப்படி தெரியும்?
டேய், நான் உன்னோட அக்காடா.
சரி, உனக்கு தெரிஞ்சிச்சு. பிளான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ம், பார்க்குறேன் நீ எப்படி பண்றேன்னு நானும் பார்க்குறேன். போ போ. காலையில உனக்கு இருக்குடா.
இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இங்கே இருந்துட்டோன்னா ஸ்கூல் பஸ் போயிடும். முதல்ல எங்க அக்காவோட தொல்லையே இல்லை. ஏன் இந்த வீட்டில் எல்லாம் சீக்கிரமா எழுவிட்டு பாத்ரூம் போ, ட்ரெஸ்ஸை மாத்து, குளி, டிஃபன் சாப்பிடு, ஸ்கூல் பஸ் போயிடுச்சு, அங்க போ இங்க போ. ஷோ
டேய், நேத்தே நான் சொன்னேன் இந்த பிளானை நீ பண்ணக்கூடாதுன்னு. இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கு. ஒழுங்கா கீழே போய் போய் குழி போ. என் பாத்ரூம்க்கு வராதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். இறங்கு போ, இறங்கு, இறங்குடா. போடா. பிளான் ஆ பிளான். மா காஃபிமா.
என்னம்மா? காஃபியா? முதல்ல போ, குளிச்சுட்டு வா, கிளம்பு போ. ஸ்கூல் டைம் ஆகுது. அவன் எங்க?
சாருக்கு ஸ்கூலுக்கு போக மூடு இல்லையா?
மூடு இல்லையா?
எழுப்பி எழுப்பி பார்த்தம்மா, எழுஞ்சிக்க மாட்டேங்கிறாம்மா.
அவன்கிட்ட போய் இப்ப நான் வரலன்னா தொடப்பக்கட்டை தூக்கிட்டு வருவேன்னு சொல்ல, அவன் கீழே அனுப்ப, நான் பாத்துக்கிறேன் போ.
ம், இதோ வரேன். எங்க இருக்கான்? இங்க இருக்க மாட்டானே. நம்ம தானே இவனை எழுப்பி விட்டோம். ரெஸ்ட் ரூம்ல இருப்பானோ? இங்கேயும் இல்லை, இங்கேயும் நம்ம தானே அவனை துரத்தி விட்டோம். எங்க மேலே போய் பார்ப்போம். ஏதோ சவுண்டு கேட்குது. இங்கதான் இருக்கியா நீ? இதோ வரேன் இரு. எங்க இருக்கா?
இங்க தான் ஒளிஞ்சிட்டு இருக்கியா நீ? இதோ இரு வரேன்.
இன்னொரு ஹாஃப் அன் அவர் தான். அப்படியே இந்த சைலண்டா இருந்தா ஸ்கூல் பஸ் போயிடும். லீவ் போட்டுடலாம்.
தம்பி,
நீ என்ன பண்றீங்க?
ஆ, உன் அம்மா ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னாங்க.
நான் தான் உன்னை நேத்து டிஸ்டர்ப் பண்ண சொன்னல.
டேய், இது ஒரு மொக்க பிளான்டா. இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டா ஸ்கூல் போக விட மாட்டாங்களா? சி போ, ரெடியாவு.
எழுப்புனா எழுந்துக்க மாட்டியா நீ? ஸ்கூலுக்கு போனா உனக்கு அவ்வளவு வலிக்குதா? என்னடா உடம்புலாம் சுடுது,
அதாம்மா நானும் சொல்றேன், ஜுரம்.
இப்படி சுடுதேடா. சரி ரெஸ்ட் எடு, ஸ்கூல் போவேணாம் சரியா?
கஷ்டப்பட்டு எல்லா பிளானையும் தடுத்தா இவன் இப்படி பண்றான்.